சிம்சோன். சரியா? ஆனால் அவனுடைய பெற்றோர் அவனுக்கு என்ன செஞ்சு கொடுக்கல? சொல்லி கொடுக்கல. ஆண்டவர் உன்னை என்னதான் கொடுத்துருக்கிறாரு? நசரேனா கொடுத்துருக்கிறாரு. நீ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு என்ன செய்யலை, சொல்லி கொடுக்கல. அதனால் அவனுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன், நேரத்தின் அருமை கருதி. அவன் ஒரு பெரிய பலசாலி. ஒரே நேரத்தில் 9,000 பேர், 16,000 பேர், அவ்வளோ பேர் என்ன செய்ய முடியும்? அவனால் கொல்ல முடியும். எதை வச்சுன்னா ஒரே ஒரு எலும்பு துண்டை வச்சு அவ்வளோ பேர் என்ன செய்ய முடியுமா? கொல்ல முடியும். அவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தான். அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, ஒரு பாதையாக நடந்து போகிறான். அங்கே ஒரு பாலசிங்கம் அவனுக்கு எதிர்கொண்டு வருது. அந்த சிங்கத்தை என்ன செஞ்சு போட்டுருதான்? கொன்று போட்டுருதான். சிங்கத்தை என்ன செஞ்சிருந்தான்? கொன்னுருதான். கையில் எந்த ஆயுதமும் கிடையாது, கொன்னுருதான். ஏன்னா ஆண்டவருடைய பலன் அவனுக்குள்ளே அவ்வளோ தூரம் என்ன செஞ்சுச்சு? இருந்துச்சு. சரியா? நம்ம இன்னைக்கு ஒரு நாய் வந்தால் என்ன செஞ்சிருந்தோம்? ஓடியே போயிருந்தோம், பல அடிக்கு போயிருந்தோம். ஆனால் அவன் என்னத்தை கொன்னான்? சிங்கத்தை என்ன செஞ்சான்? கொன்னான். சரியா? கொன்று போட்டு போன சிங்கத்தை போட்டுட்டு போயிட்டான். அது வழியாக திருப்பி ஒரு வாரம், ஒரு 10 நாள் கழித்து என்ன செய்தான்? கடந்து வாரான். வரும்போது பார்த்தா அந்த செத்து போன சிங்கத்துக்குள்ளே ஒரு தேனி கூடு கட்டியிருக்கு. என்ன கூடு கட்டியிருக்கு? தேனி கூடு கட்டி. அந்த தேனை எடுத்து அவன் என்ன செஞ்சிட்டான்? சாப்பிட்டுட்டான். அவன் என்ன செய்யக்கூடாது? இறந்த எந்த சரீரத்தையும் என்ன செய்யக்கூடாது? தொடவே கூடாது. ஆனால் அதில் இருக்கிற அந்த தேனை எடுத்து என்ன செஞ்சிட்டான்? குடிச்சிட்டான். இதனால் என்னாச்சு அப்படின்னு கேட்டால், அவனுடைய எதிரிகள் அவனை பிடிச்சி அவனுடைய 2 கண்ணையும் நோண்டிட்டாங்க. 2 கண்ணையும் என்ன செஞ்சிட்டாங்க? நோண்டிட்டாங்க. நோண்டினா அவனுக்கு ஏதாவது தெரியுமா? பார்வையே இல்லை. எப்பேற்பட்ட பலசாலி, ஒரே நேரத்தில் 9,000 பேர் என்ன செஞ்சான்? கொன்னவன், சிங்கத்தை கொன்னவன், அவ்வளோ ஒரு பலசாலி. அவனை பிடிச்சி அவன் கண்ணை ரெண்டையும் என்ன செஞ்சிட்டாங்க? நோண்டி எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போயிட்டான். எதனால்? ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கலை. அதை யார் கற்றுத்தரல? அவனுடைய பெற்றோர்கள் கற்றுத்தரல. பெற்றோர்கள் என்ன செய்யணும்? பிள்ளைங்களுக்கு தீமையானதை கற்றுக் கொடுக்கணுமா, நன்மையானதை கற்றுக் கொடுக்கணுமா? நன்மையானதை கற்றுக் கொடுக்கணும். ஆனால் அந்த